என் மந்தையை நானே தேடிச் செல்வேன் என்று நல்ல ஆயனாக தந்தையாம் இறைவன் இன்றைய முதல் வாசகத்தின் வழியாகவும் நற்செய்தி நிலக்கிழார் உவமையின் வழியாக இதோ விண்ணகத் தந்தை இந்த மக்கள் மீது எந்த அளவிற்கு இரக்கமுடையவராக இருக்கிறார். எல்லோருக்கும் சமமான கூலியை தர கட்டளையிடுகிற நிலக்கிழாரை போல கடவுள் எல்லோர் மீதும் இரக்கம் கொண்டவராக இருக்கிறார் என்பதை ஆண்டவர் இயேசு இந்த உவமையின் வழியாக அழகுற விளக்குகிறார். இந்த நாளிலே நற்கருணையின் திருத்தந்தை என்று அழைக்கப்படுகின்ற புனித பத்தாம் பயசனுடைய நினைவு நாளை கொண்டாடுகிறோம். தனது வாழ்வு, தனது உயிர் மூச்சு எல்லாம் நற்கருணை என்பதை உணர்ந்து மகிழ்ந்து வாழ்ந்த இந்த திருத்தந்தையினுடைய நினைவு நாளில் நற்கருணை ஆண்டவர் மீது நாம் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு உயிராற்றல் மிக்க கிறிஸ்தவ சமூகங்களாக வாழ்ந்திட இந்த நாளிலே வரங்கள் கேட்போம். நாமும் இந்த நல்ல ஆயராக தந்தையாம் இறைவனுடைய அந்த மகிமையில் அவருடைய அழைப்பை ஏற்று ஒவ்வொரு நாளும் மகிழ்வுடன் வாழ்ந்திட வரங்கள் கேட்போம். மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, உமது இரக்கத்தில், உமது இரக்கம் மிகுதியால் நாங்கள் வாழ்வு பெற, அதே உமது பேரிரக்கத்தால் ஒவ்வொரு நாளும் நாங்கள் மகிழ்வுடன் வாழ எங்களுக்கு அருள் தாரும் இறைவா. ஆமென்.